Hi hello, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மதுரையில் திருப்பரங்குன்றத்தில் கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் என்ன டைமுக்கு வீட்டில் இருந்து போனோம், எப்படி ப்ரிப்பேர் ஆகி போனோம், எப்படி கும்பாபிஷேகம்லாம் பார்த்தோன்றதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு கிளம்பணும் அப்படின்றது தான் எங்களோட பிளானாக இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அன்னைக்கு தூங்கிட்டேன். எப்போவுமே நம்ம ஒரு பிளான் போட்டால் தான் அது கரெக்டாக நடக்காது. ஸோ அதனால் அன்ஃபார்ச்சுனேட்லி தூங்கியாச்சு. 3:45 கரெக்டாக. ஸோ 3:45க்கு எழுந்திரிச்சு கிளம்பி ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு மேக்கப்லாம் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து கரெக்டாக கிளம்பும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக வந்துட்டு 4:35. ஸோ 4:30 மணிக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு. யாருமே எழுந்திரிக்கல மோஸ்ட்லி. வீட்டிலேருந்து பைக்கில் தான் போனோம். பட் ஆனால் நம்ம போயிட்டுருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு டூ வீலரில், காரில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு இருந்தாங்க. மதுரையினுடைய அடையாளம் திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடி இருக்குது. அதாவது சிட்டிக்குள்ளேருந்து நீங்கள் போகும்போது திருப்பரங்குன்றத்துக்கு முன்னாடி பசுமலை சொல்லிகிட்டு இருக்கு, அங்கே தான் இந்த ஆர்ச் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அறநிலையத்துறையிலேருந்து அப்போ தான் உள்ளே போயிட்டுருந்தாங்க. ஸோ அவங்களோட இதுதான். ஸோ ஒரு வழியாக வந்துட்டு காலையில் முருகருடைய முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தை ரீச் பண்ணியாச்சு. செம்ம கூட்டம், பயங்கர கூட்டம். லோக்கலில் இருக்கிறவங்கள விட வெளியூர் ஆட்கள் அதிகமாக வந்திருந்தாங்க. முதல் நாளே வந்து ஸ்டே பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில, பயங்கர கூட்டம். ஏன்னா அங்கே நிறைய மண்டபங்கள்லாம் அதிகமாக இருக்குது திருப்பரங்குன்றத்தில். அதனால் நிறைய கல்யாண மண்டபங்கள் எல்லாமே வந்துட்டு வெளியூர் ஆட்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்காக ரெண்ட்டுக்கு அந்த மாதிரிலாம் வந்துட்டு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியலை. பட் ஆனால் பயங்கர க்ரௌடு. பாஸ்லாம் வாங்கியிருந்தவங்க மட்டும்தான் வந்துட்டு கும்பாபிஷேகத்துக்கு பக்கத்தில் போய் உட்காந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்பி போனோம். கிளம்பி இது வந்து கோயிலுக்குள்ளேருந்து நடந்து போகும்போது என்னடா ஒரு மாதிரி நடக்கிறேனேன்னு பார்க்காதீங்க. ரொம்ப தூரம் செப்பல் இல்லாமல் நடந்து வந்தங்காட்டிக்கு காலெல்லாம் கொஞ்சம் இதாகிடுச்சு. ஸோ அதனால் அதுக்கப்புறமா உள்ளே போனதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயந்தான் இது. திருச்செந்தூர்லேயும் நிறைய இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ திருப்பரங்குன்றத்துலேயும் கும்பாபிஷேகத்துக்குங்கும் போது இந்த பொட்டு வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்து வெளியில் இருந்தாங்க. 10 ரூபா தான் எல்லா இடத்துலையுமே இது வைக்கிறதுக்கு. பட் ஆனால் இதோடைய அச்செல்லாம் கிடச்சதுன்னா பேசாமல் வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட இருந்துச்சு. அவ்வளோ கிரேஸ் ஆகிடுச்சு. பயங்கர கூட்டம். கோயிலுக்குள்ளேயே இன்னும் போகலை. கோயிலுக்குள்ளே போகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்ரு இருக்கும். ஸோ அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டம். காலையில் 4 மணி 4:35க்கு நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனா இது ஒரு 5 மணி இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து எல்இடி வச்சுருந்தாங்க. அங்கங்கே உட்காந்து க்ரௌட் அதிகமாக இருக்கிறதுனால அங்கங்கே உட்காந்து பார்த்துக்கிற மாதிரி எல்இடி வச்சுருந்தாங்க. நாங்கள் அந்த மாதிரி ஒரு எல்இடி கிட்ட தான் போய் உட்காந்துருந்தோம். காலையில் கரெக்டாக 5:30 மணிலேருந்து 5:30 மணிக்கு மேலே தான் ஆக்சுவலாக சொல்லியிருந்தாங்க கும்பாபிஷேகமே. 5:30 to 6:15 வரைக்கும் டைமிங். பட் ஆனால் 5:30 மணிக்கெல்லாம் கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த டைமிங்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த டைம் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே கும்பாபிஷேகம் எல்லாமே வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. கரெக்டாக நாங்கள் போய் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் கூட இல்லை, கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. நாங்கள் எல்இடியில் தான் பார்த்தோம். உள்ளே போக முடியல, பயங்கர க்ரௌடு. ஃபஸ்ட்டே வந்துட்டு அழகர் கோயிலுக்கு சித்திரை திருவிழாவுக்கு பாஸ் வாங்குற மாதிரி திருப்பரங்குன்றத்துலேயும் வந்து பாஸ் வாங்கணுன்ற மாதிரி இருந்திருக்குது. ஸோ அது வந்து தெரியல, நாங்களுமே எல்இடியில் தான் பார்த்துருந்தோம். பட் ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த சவுண்டு, அந்த அரோகரா கோஷத்தோட, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான்ற அந்த கோஷத்தோடு அதெல்லாம் அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கும்போது பயங்கர ஒரு வைபாக இருந்துச்சு. முதல் படை வீடு வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம். திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு வந்து தெய்வானையை மணந்த இடம் தான் திருப்பரங்குன்றம். மதுரைக்கு ரொம்ப ஒரு புகழ் சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் திருப்பரங்குன்றம். ஸோ முருகருடைய அறுபடை வீடுகளில் 2 வீடு வந்துட்டு நம்ம மதுரையில் தான் இருக்குது. திருப்பரங்குன்றம் ஒன்றும் பழமுதிர்ச்சோலை ஒன்றும். ஸோ திருப்பரங்குன்றத்தில் ரொம்பவே நாங்கள் வார வாரம் போவோம், எப்போவுமே க்ரௌடு இருக்கும். பட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக மூலவர் சன்னதி வந்துட்டு வேலை நடந்துட்டு இருந்ததுனால சாமி வந்து உள்ளே இது பண்ண முடியல. அதனால் வெளியில் வந்துட்டு அந்த சாமி சிலைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதில் தான் வந்து பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஆனால் மூலவரை பார்க்கணுன்றதுக்காக தான் இத்தனை கூட்டம். இவ்வளோ கூட்டமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சு உடனே கோயிலுக்குள்ளேயும் போக முடியல. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே தான் சாமி பார்க்குறதுக்கே அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. பட் ஆனால் கும்பாபிஷேகம் வந்து காலையில் 5:30 மணி விடியறதுக்கு முன்னாடியே கும்பாபிஷேகமும் முடிஞ்சிருச்சு. பயங்கர ஒரு க்ரௌடு. முருகருடைய ஆசீர்வாதத்தோட முருகரோட பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா ஏற்பாடுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. மதுரை மட்டும் இல்லாமல் மதுரையை சுற்றி இருக்கிற ஏரியா, வெளியூர் ஆட்கள் இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு ரொம்பவே வந்து சூப்பராக கலந்துக்கிட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த புனித நீர் தெளிப்பாங்க இல்லைங்களா. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஒரு விஷயம் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா எல்லாருக்கும் அது பண்ண முடியுமா அப்படின்றதுக்காக ட்ரோன் மூலியமாக வந்துட்டு கும்பாபிஷேகத்தில் அந்த புனித நீரை வந்து தெளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரோனில் தண்ணி ஊற்றி எல்லோரும் இருக்கிற இடத்துக்கு எல்லாத்துக்குமே ட்ரோன் வழியாகவே வந்துட்டு எல்லாருக்கும் அந்த புனித நீர் வந்து தெளிக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அது கூட ஒரு நல்ல விஷயந்தான். பட் ஆனால் என்ன தான் இருந்தாலும் நம்ம அந்த கலசத்தில் இருக்கிற நீர் நம்ம மேலே படும்போது இருக்கிற ஒரு வைபு வந்துட்டு ட்ரோனில் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு எனக்கு சொல்ல முடியலை. எனக்கு வந்துட்டு அது ஒரு ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சான்றது எனக்கே தெரியல. பட் ஆனால் அவ்வளோ கூட்டத்தில் அவ்வளோ இதில் வந்துட்டு நம்ம அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்க முடிஞ்சது அப்படின்றத நினைக்கும் போது, அந்த இடத்துல இருந்து பார்க்க முடிஞ்சது அப்படின்றத நினைக்கும் போது ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஃபங்க்ஷன்லேயும் தேசமங்கையர்க்கரசி அம்மா இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷனாக அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அறுபடை வீடுடைய புகழையும் முருகருடைய புகழ் எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க ரொம்ப சூப்பராக வந்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ ட்ரோன் மூலியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணி எல்லாமே தெளிச்சாங்க. இது சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வரும்போது இந்த க்ரௌடு. ஸோ இது உள்ளேயும் போகிறாங்க இன்னி ஆட்கள். உள்ளே இருந்து பார்த்துட்டு வெளியில் வந்தவங்களும் இவ்வளோ க்ரௌடு. காலையில் பிரசாதம், எங்கே பார்த்தாலும் பிரசாதம், வெரைட்டி ரைஸு, பொங்கல் எல்லாமே கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ முருகரையும் பார்த்துட்டு பிரசாதமும் சாப்பிட்டுட்டு சூப்பராக வந்து ரிட்டன் வந்துட்டோம். இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஏர்லியராக இந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சதுனால அன்றைக்கி ஒர்க்குக்கு போகிறவங்களுக்கு கூட எந்த ஒரு எஃபெக்ட்டும் இல்லாமல் அந்த டைமிங்க்கு எல்லாருமே ஒர்க்குக்கு போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருந்துச்சு. நேரில் வர முடியாதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you.